ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிரஞ்ச் கூடவா இருக்காது, இது மருத்துவமனைதானா என இளைஞர் ஒருவர் எழுப்பியிருக்கும் கேள்வி விடிய ஆட்சியில் சுகாதாரத்துறையின் செயல்பாட்டை தோலுரித்து காட்டியிருக்கிறது. மதுரை மாவட்டம் தனக்கன்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு குருவம்மாள் என்கிற மூதாட்டி மருத்துவம் பார்க்க சென்றபோது ஊசி போடுவதற்கு சிரஞ்ச் இல்லை என்றும் அருகில் உள்ள மெடிக்கலில் சிரஞ்ச் வாங்கி வருமாறும் மருத்துவமனை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை கண்டு ஆத்திரமடைந்த இளைஞர் ஒருவர் தலைமை மருத்துவமனைக்கு தகவல் தெரிவித்து போதுமான அளவு மருத்துவ உபகரணங்கள் கையிருப்பு வைத்திருக்க வேண்டும், இது அரசு மருத்துவமனைதானே என்றும் கேள்வி எழுப்பினார். மாரத்தான் ஓடுவதில் ஆர்வம் காட்டும் அமைச்சர் மருத்துவமனைகளில் மருத்துவ உபகரணங்கள் இருக்கிறதா என்பதை எப்போதுதான் கவனிப்பாரோ தெரியவில்லை.
ஒரு ஜிஎஸ்ல இங்க இருங்க, தனக்கங்குளம் ஜிஹெச்ல ஒரு சிரிஞ்சு இல்லைன்னா என்ன ஜிஎஸ் நீங்க நடத்துறீங்க? என்ன ரன் பண்றீங்க நீங்க? ஒரு பேஷண்ட்டை நடக்க விட்டு போயிட்டு வந்திருக்கீங்க. ஏமா அந்த வீடியோ எடுத்தம்மா, வாங்கம்மா. நீங்க தான் வீடியோ எடுத்தீங்க. ஒரு பேஷண்ட்டை நடக்க விட்டுறீங்க, எதுக்கு நடக்க விடுறீங்க? எதுக்கு நடக்க விடுறீங்க ஒரு பேஷண்ட்? இது நான் ஃபேஸ்புக்கில் லைவ்ல போகும், இருங்க. ஒரு பேஷண்ட்டை ஒரு பேஷண்ட்டை எல்லாரும் நடக்க விட்டுருக்கீங்க. போய் சிரிஞ்சு போய் மெடிக்கல் வாங்கிட்டு வர சொல்றீங்களா? ஜிஹெச் எதுக்கு மேடம் இருக்குங்க? ஜிஹெச் எதுக்கு இருக்கு? போலீஸ் போன் அடிங்க, நான் வரேன், பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஒரு ஜிஹெச்ல ஒரு சிரிஞ்சு இல்லைன்னா என்ன நடத்துறீங்க? ஜிஹெச் நடத்துறீங்க, கவர்மெண்ட் என்ன என்ன நடக்குது?
மதுரை செக்கானூரணியில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ள இடத்தை முன்னாள் அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர். கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை முடக்க முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து மதுரை செக்கானூரணியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி அதிமுக சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது. இந்நிலையில் மதுரை செக்கானூரணியில் உண்ணாவிரதம் நடைபெறும் இடத்தை முன்னாள் அமைச்சர்கள் Dindigul Srinivasan, Natham Viswanathan, R B Udhayakumar, Sellur Raju மற்றும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா ஆகியோர் ஆய்வு செய்தனர்.
கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருகிற இருபத்தி ஆறில் நடக்கிற தேர்தலிலே தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும் எங்களின் இதய தெய்வமாக ஏற்றிருக்கின்ற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் அன்பு ஆணைக்கிணங்க கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை முடக்க முயற்சிக்கும் விடியா ஸ்டாலின் திமுக அரசை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறையோடு இணைக்கும் முயற்சியினை கைவிட வலியுறுத்தியும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் திண்டுக்கல், தேனி, மதுரை ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள தோழமை அண்ணா திமுக கழகத்தின் தோழமை கட்சிகள், சமுதாய அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே சேர்ந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் செக்கானூரணி திருமங்கலம் தொகுதியில் அடங்கிய செக்கானூரணி பேருந்து நிலையத்துக்கு எதிரில் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கிறது. அந்த இடத்தை இங்கே வந்திருக்கிற அத்தனை தலைவர்களும்